உணவில் கலப்படம் கண்டறிவது எப்படி? உணவு பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. வண்ணங்கள் அதிகம் கலந்த உணவினை சாப்பிட வேண்டாம், காலாவதியான பொருள்களை தவிர்த்து விடுங்கள், உணவு பாதுகாப்பு அலுவலர் அறிவுரை. தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் உணவில் கலப்படம் கண்டறிதல் எப்படி என்பது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆசிரியை முத்துலட்சுமி வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் சொக்கலிங்கம் தலைமை தாங்கினார். தேவக்கோட்டை நகராட்சி உணவு பாதுகாப்பு அலுவலர் சிவக்குமார் உணவுப் பொருட்களில் உள்ள கலப்படங்களை கண்டறிதல் எப்படி என்பது தொடர்பான விழிப்புணர்வை மாணவர்களுக்கு எளிதாக புரியுமாறு விளக்கி கூறினார். வண்ணங்கள் கலந்த உணவுகளை சாப்பிட வேண்டாம், காலாவதியான பொருட்களை கண்டுபிடித்து தவிர்த்து விடுங்கள். உணவு கலப்படம் தொடர்பாக புகார்களை 94 44 04 2322 என்கிற எண்ணிற்கு கட்செவி மூலம் அனுப்பலாம் என்று தெரிவித்தார். கலப்படம் தொடர்பாக மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் கேள்விகளுக்கும் பதில் அளித்தார். நிகழ்வில் டீ தூள் கலப்படம் கண்டறிதல், வெல்லம் கலப்படம், தேன் மிட்டாய் கலப்படம் என பல விவரங்கள் நேரடியாக விளக்கப்பட்டது. நிகழ்வில் தேவக்கோட்டை நகராட்சி உணவு பாதுகாப்பு பிரிவு உதவியாளர் ஜான், கருப்பையா, பாலமுருகன், ராஜா ஆகியோர் பங்கேற்றனர். நிறைவாக ஆசிரியர் ஸ்ரீதர் நன்றி கூறினார். பட விளக்கம். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் தேவக்கோட்டை நகராட்சி உணவு பாதுகாப்பு அலுவலர் சிவகுமார் உணவுப் பொருட்களில் உள்ள கலப்படங்களை கண்டறிதல் எப்படி என்பது தொடர்பான விழிப்புணர்வை மாணவர்களுக்கு எளிதாக புரியுமாறு விளக்கி கூறினார். பள்ளி தலைமை ஆசிரியர் சொக்கலிங்கம் தலைமை தாங்கினார்.
எல்லாம் சாப்பிட்ருப்பீங்களா? ஆப்பிள் மிட்டாய் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? இதில் என்ன எப்படி கலர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஜவு மிட்டாயெல்லாம் இதில் உள்ள வண்ணங்கள் தான் நம்ம உடம்புக்கு கெடுதல். சரியா? அளவு குறைவாக இருக்கணும். எது ஒரு துள்ளினாலும் விஷம் விஷம் தானே. கொஞ்சம் கொஞ்சமாக போய் நம்ம உடம்புல சேர்ந்தால் நம்மளுக்கு கேன்சரோ கிட்னி ப்ராப்ளமோ வர்றது. சரியா? இந்த தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடக்கூடாது. இது கலர் இல்லாமல் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஒன்று இருக்குமா, அதுதான் ஒரிஜினல். மாவில் பிசைஞ்சு இதை போட்டு எடுத்ததும் அந்த ப்ரௌன் கலருக்கு வந்துடும். அது மட்டும் தான் வாங்கி சாப்பிடணும், இது வேண்டாம். சரியா? இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. பின்னாடி உங்களுக்குலாம் தெரிஞ்சதா? அப்படியே ராஜா இதை அப்படியே காமிங்க. நான் பின்னாடி சின்ன பசங்களுக்கெல்லாம் தெரியாது, அப்படியே கிட்டத்தில் போய் காமிங்க. அப்படியே இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பின்னாடி போய் காமிச்சிருங்க. அப்புறம் அதே மாதிரி வெல்லம் இருக்கு இல்லையா, வீட்டில் பொங்கலுக்கு முக்கியமான ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் செய்யும்போது நம்ம இதெல்லாம் பயன்படுத்துவோம்ல. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி பளிச்சுன்னு ஒரு மாதிரி வெளுத்து போன கலரில் இல்லாத வெல்லமாக பார்க்கணும். வெல்லங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும், நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். அடர் ப்ரௌனு, டார்க் ப்ரௌன் கலரில் வெல்லம் இருக்கும். மண்டை வெல்லம் பார்த்துருக்கீங்க இல்லையா, பெருசாக மண்டை வெல்லமாக இருக்குமா, அந்த வெல்லம் தான் வாங்கி பயன்படுத்தணும். அது மேக்ஸிமம் கலப்படம் வராது. இந்த மாதிரி அச்சு வெல்லங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சுகர் ஆட் பண்ணி அந்த கலரை கொண்டு வரணுங்கிறக்காண்டி அந்த நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்ணங்கள்லாம் சேர்க்குறாங்க. சரியா? இந்த மாதிரி வெல்லங்களை அவாய்ட் பண்ணணும். இதுவும் ஒரு வகையில் நமக்கு கிட்னி ப்ராப்ளம், கேன்சரு இந்த பிரச்சனைகள்லாம் உருவாக்கும். சரியா?
இதெல்லாம் வீட்டில் சொல்லலாமா? சொல்லலாமா? அம்மா வாங்கிட்டு வந்தாங்கன்னா பார்க்கலாமா? அரிசியிலேருந்து அரிசி நம்ம வாங்குறோமே அரிசி, ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசி பார்த்துருக்கீங்களா? கடையில் நம்ம 50 ரூபா 60 ரூபா கொடுத்து வாங்குறோம்ல அரிசி, அதையும் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும் ரெண்டும்? எந்த அரிசி நல்ல அரிசி நீங்கள் நினைக்கிறீங்க? கடையில் வாங்குறதா? கடையில் 60 ரூபா கொடுத்துல வாங்குறோம், அது நல்ல அரிசியா? ரேஷன் கடையில் ஃப்ரீயாக வாங்குற அரிசி நல்ல அரிசியா? எப்படி சொல்கிறீங்க? உங்கள் பதில் கரெக்டு, வெரி குட்.
ஏன்னா நம்ம கடையில் வாங்குற அரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். நம்ம ரேஷன் கடையில் வாங்குற அரிசி வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்காமல் கொஞ்சம்.
எது நல்லதுன்னு சொல்கிறீங்க? ரேஷன் கடையில் வாங்குறதா? Very good. அதில் என்ன பண்ணி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் உங்கள் சார் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எல்லா அரிசியுமே.